அதன் மூலமாக உங்களது இல்வாழ்க்கை தித்திப்பாக மகிழ்ச்சியாக மாற வாய்ப்பு. எந்த சூழ்நிலையிலும் அந்த மாதிரி நீங்க உங்க கருத்துக்களை திணிக்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செஞ்சா இன்னும் நமது அதிர்ஷ்டத்தை அதிகம் பண்ணி கொள்ள முடியும், எதை எதை செய்யாமல் இருந்தால் இன்றைக்கு பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நம்ம வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய மாபெரும் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் வளங்களை பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. இன்றைய தினம் சுபகிருது வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாளாக தமிழ் மாதத்தில் அமைந்துள்ளது. இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகவும் சிறந்த நிலையில ராசியிலேயே ராசி அதிபதி குரு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் குரு பார்வையானது ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்கள் மீது விழுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமா இன்னைக்கு மாத்தி தருங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க உங்க பழைய ஃப்ரெண்ட்ஸுகளை கூட இன்னைக்கு சந்திக்க போகலாம். அல்லது உங்களை தேடி வரக்கூடிய நண்பர்கள் அல்லது நீங்கள் எதிர்பாராமல் பயணங்களில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆனந்தமான நாளா அமையுங்க. திருமணத்திற்கான நேரம் இப்போ உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க. எனவே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திருமண வாய்ப்புகளை நீங்கள் பரிசீலனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தத்தை கேட்கக்கூடிய வகையில் நல்ல பலன்கள் உண்டுங்க. Not only திருமணம் மட்டும் இல்லைங்க, நீங்க எந்த விதமான சுபகாரியத்துக்கும் இப்போ ஏற்ற தினம் அமைந்திருக்கிறதுனால நீங்க அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நீங்க அதற்கான முன்னேற்பாடுகளை இன்றைய தினம் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்து உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க பூர்த்தி செய்து வைத்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். இல்லறத்துல வந்து மகிழ்ச்சியில் பங்கக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரத்துல கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான சூழ்நிலை இருக்கும். கலகலப்பா இன்னைக்கு உங்க வியாபாரத்தை நீங்க பார்ப்பீங்க. ரொம்ப பிஸியா இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறது கொஞ்சம் கஷ்டமாவே இருக்குங்க. நல்ல நன்மைகள், வியாபார வளர்ச்சிகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களது சேவிங்ஸையும் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய அளவிற்கு பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்னும் அதிகரிக்க உங்களுடைய விருப்பமான கனவுகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு அமையுங்க.
ஆனால் அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்கிறதுனால உங்கள் உற்சாகத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி நீங்கள் பாதுகாத்திட வேண்டியது அவசியங்க. நீங்கள் திருமணமாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைகள் மீது கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுத்துக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நலம் சில விஷயங்களால பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் எளிதில் சமாளித்து விட முடியும். உங்கள் குழந்தைகளை நீங்கள் பாதுகாத்திட முடியும். உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் எந்த விதமான அறிவுரையும் கூறும் பொழுது உங்கள் கருத்தை வந்து திணிக்கிற மாதிரி அது இருக்கக்கூடாது. உங்களது கருத்துக்களை அவர்களுக்கு புரிய வைக்கிறது தான் அவசியமே தவிர அவங்க மேலே திணிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீங்க. அதன் மூலமாக உங்கள் குழந்தைகளுடைய மன உளைச்சல்கள் அதிகரிக்காமல் நீங்கள் தடுக்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை பக்குவமாக எதிர்கொண்டு நீங்கள் இன்றைய தினம் சொல்லுவது ரொம்ப அவசியம். அதை அவர்களால் ஏற்க முடியும். குழந்தைகளால் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியுங்க. அதை நீங்கள் நம்புங்க. ஸோ உங்கள் கருத்துக்களை நீங்கள் புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. குழந்தைகள்கிட்ட நீங்கள் ப்ரெஷரை போடாதீங்க. இன்றைய தினம் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் காதல் வாழ்க்கையில பழைய பிக்னிக் போன நினைவுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. அதை பத்தி பேசி இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடனாக இருக்கலாம், திருமணமானவர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை என்றாக இருக்கலாம். கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் பேசுவதே இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தத்தை, ஒரு ரொமான்ஸ் உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தர வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களை மதிப்புமிக்க அந்த நினைவுகளை மறுபடியும் கொண்டு வாங்க ஞாபகத்துக்கு. நீங்க டிராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. பயணங்களை இன்றைய தினம் உங்களுக்கு மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டாம். பயணங்களை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை இன்னைக்கு அளவுக்கு வேறு என்னைக்குமே உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு ஒத்துழைப்பு தந்தது இல்லைங்கிற மாதிரி இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், அற்புதமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இல்வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய இல்வாழ்க்கையில சுவையான உணவும் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை சிறப்பாக சமைத்து உங்களது நாக்கில் நல்ல ருசியை ஒட்டி தருவாருங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையிடம் உங்களது சுவையை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சமைச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் இல்லைங்களா? ஸோ உங்கள் கருத்தை வந்து நல்லா இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக தெரிவிச்சே ஆகணுங்க. அதன் மூலமாக உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு சாப்பாடு, சுவையான சாப்பாடு மற்றும் சுவையான சிந்தனைகள், இனிமையான மகிழ்ச்சியான வாழ்வு கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் கூட இன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து சுவையான உணவை தயாரித்து உங்களது வாழ்க்கை துணைக்கு பரிமாறலாம். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல அந்யோன்யமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப பிஸியாகவே இருந்தாலும் அதுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும்னு வைங்களேன், நீங்கள் என்ன அதிர்ஷ்ட நிறத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மீனம் டுடே ராசிபலன் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோக்குள்ள நீங்கள் இதை எப்படி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும், நம்ம இந்த வீடியோ நீங்கள் எப்படி தினசரி பார்க்க முடியும், ஸோ உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் அது முடியும். எங்களுக்கும் அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக, ஒரு என்கரேஜாக நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை இன்னும் சிறப்பாக நாங்கள் செயல்படுத்த அது உதவிகரமாக இருக்குங்க.
எனவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்களுக்கும் பெனிஃபிட் எங்களுக்கும் பெனிஃபிட்டை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு பச்சை நிறம் ரொம்ப ரொம்ப ஒரு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே இன்றைய தினம் பச்சை நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுலேயும் லைட் கிரீன் இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்க்கும்போது நம்பர் 6, ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக வியாபாரத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிஸியாக சுறுசுறுப்பாக உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் இருப்பீங்க. மனசுல புதுவிதமான ஒரு தேடல்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களது வாழ்க்கையில நல்ல உயர்வை கொண்டு வர அது உறுதுணையாக இருக்குங்க. எனவே அதை இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டாம். மனதில் ஏற்படக்கூடிய புதிய புதியமான சிந்தனைகள், புதிய தேடல் சிந்தனைகளை நீங்கள் முட்டுக்கட்டை போட வேணாம் நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஈஸியாக முடிஞ்சிடும் நீங்கள் நினைச்ச சில காரியங்கள்ல கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் நீங்கள் மனதிற்கு திருப்தியாக அதை முடித்துவிட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான பயனற்ற வாக்குவாதங்களையும் யாருடனும் நீங்கள் தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் அமையுங்க. நல்ல ஒரு ஈஸியான வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. வியாபாரிகளுக்கு ஒரு சிறந்த நேரம் இப்போ அமைந்திருக்கு. திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகளை இப்பொழுது மேற்கொள்ள, நல்ல முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள தகுந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம் நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்க ஆஃபீஸில் மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னா, நீங்க வேகமா செயல்படுறதை விட நிதானமா செயல்படும் போது இன்னும் நல்ல பரிசுகள் பாராட்டுகள் உங்களுக்கு காத்திருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ யோசிச்சு நிதானித்து செயல்படுங்க, பதற்றமடைய வேண்டாம் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஆனால் ஏன் லைக் பட்டனை தட்டி விட மாட்டேங்கிறதா எனக்கு தெரியல. நீங்க எந்த அளவுக்கு நம்ம வீடியோ விரும்புறீங்கிறத லைக் பட்டனில் எத்தனை பேர் தட்டுறீங்கிறத வச்சு தான் நாங்கள் கால்குலேட் பண்ணிக்க முடியும். பொதுவாக எல்லாருமே அப்படி தான் பண்ண முடியுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையிலேயே பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள், அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷனில் அதை கொடுங்க. எப்பயுமே நமது கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தான் இருக்கும். உங்கள் கருத்துக்களுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் நண்பர்களே. நமது மீனப்பிடி ரசிகன் சேனலை இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கு ஒரு மாபெரும் சப்போர்ட்டாக அமையும். ஏற்கனவே மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களுக்கு எப்படி அமைங்கிறது விஷயத்தோட, நாளை rasi palangal எப்படி அமைங்கிறது விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.